வணக்கம் மக்களே, எடப்பாடிய ஒரேடியா கட்டம் கட்டும் பாஜக வெளி பிதுங்கி இருக்காரா எடப்பாடி? ரீஎன்ட்ரில சசிகலா டிடிவி இருக்காங்களா அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். பாஜக மக்களவை தேர்தலின் போது அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ஒரு சில தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடிச்சாங்க. தற்போது மக்களவை தேர்தலுக்காக மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக இணைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த முறை அதிமுகவை வச்சு பாஜக ஆட்டத்தை ஆட வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல இருக்காங்களாமா. அந்த காரணத்தினாலதான் கூட்டணி முறையில ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதிமுகவோட இணைந்து தேர்தலில் வெற்றி பெற்றுட்டு எடப்பாடியை பொம்மை முதலமைச்சரா மாற்றிடணும் அப்படின்றதுதான் அவர்களுடைய திட்டமா இருக்கு. ஆனா எடப்பாடி இதுக்கு ஒருபோதும் ஒப்புதல் கொடுக்கல. அதே மாதிரி எடப்பாடி கூட்டணியில இணையும் போது TTV Dhinakaran, Sasikala, OPS இப்படின்னு யாரையுமே நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு டீலிங் பேசிருக்காரு. ஆனா ஆரம்ப கட்டத்துல இவங்களை ஒதுக்குறது மாதிரி காட்டிட்டு தற்போது எங்களது கூட்டணியில இவர்கள் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க பாஜக. அதுலயும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டுட்டு வெளியேறிய OPSக்கு திரும்பவும் கட்சியில இணைத்துக் கொள்ளும்படி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் சசிகலா ஒருங்கிணைந்த அதிமுகவால தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எடப்பாடியை மறைமுகமா சுற்றி வளைக்க பாஜக ஒவ்வொரு காயா நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இதனால கூட்டணியில பிளவு உண்டாகும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. இது இப்படின்னா இன்னொரு பக்கம் கடந்த சில நாட்களா எடப்பாடி Palanisamy யை பாஜகவினர் கடுமையா புகழ்ந்து வர தள்ளிட்டு இருக்காங்க. முக்கியமா எடப்பாடி Palanisamy யுடைய மனசை குளிர வைக்க வேண்டும் அப்படின்னு பாஜகவினர் தீவிரமா முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜக அதிமுக கூட்டணியில ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு பாஜக டாப் தலைகள் கோரிக்கைகள் விடுத்திருக்காங்களாமா. இதுக்கு பின்னாடி vijay காரணமா இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒருங்கிணைந்த செயல்பாட்டிற்கு அழைப்பும் விடுத்திருக்காரு. அப்படிதான் ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னையில GK மூப்பனாருடைய 24வது நினைவு தின நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது அவர் பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே Palanisamy, பாஜக முன்னாள் மாநில தலைவர் கே annamalai இவங்கெல்லாம் உடனிருந்திருக்காங்க. அதுல நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 தமிழக தேர்தலில் ஒரு மாற்றத்திற்கான தேவை இருக்கு. இந்த மாற்றத்தை கொண்டு வரும் பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நாம எல்லாருமே ஒரு கூட்டணியா ஒருங்கிணைந்து இந்த இலக்கை முன்னெடுத்து செல்ல வேண்டும். தமிழக மக்களும் இதைத்தான் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். அதே மாதிரி தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. எடப்பாடி Palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் எடப்பாடி Palanisamy தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான், யாரும் மன வருத்தத்துல இல்ல அப்படின்னு பேசியிருக்காரு. அடுத்ததா பேசினா annamalai என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், தலைவர்கள் ஒருங்கிணைந்து 2026 தேர்தலுக்கு இப்படிதான் போகணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அதை பின்பற்றுவது கட்சிக்கு நல்லது, அதன்படிதான் நானும் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு annamalai.
எடப்பாடி Palanisamy யை இப்போ பகச்சுக்கிட்டா அவர் தவெக கூட்டணிக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு அமித்ஷா எச்சரிச்சதா கூறப்படுது. இதனை அடுத்துதான் பாஜகவினரான நயினார் நாகேந்திரன், annamalai வேற வழி இல்லாம எடப்பாடி Palanisamy யை முதல்வர் வேட்பாளரா அறிவிக்க தொடங்கியிருக்காங்கன்னு கூறப்படுது. நன்றி, வணக்கம்.